விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் குறுவையில் எந்த ரகம் பயிர் செய்தால் அதிகமான மகசூல் பெறலாம், எந்த ரகத்தில் அதிக மகசூல் கிடைக்கிறது என்பதை வரிசையாக நாம் வெளியிட்டிருக்கிறோம். முதலாவதாக 10வது இடத்தில் AST 20, 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகம் ஒரு ஹெக்டேரில் 5600 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக 9வது இடத்தில் ADT 43, 105 முதல் 110 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகம் ஒரு ஹெக்டேரில் 5600 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. அடுத்து நம்ம வரிசைப்படுத்தியிருக்கிற ரகம் 8வது இடத்தில் ADT 45, 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகம் ஒரு ஹெக்டேரில் 5600 கிலோவுக்கு மேல் மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். அடுத்து நமது வரிசையில் 7வது இடத்தில் ADT 55, புதிதாக வெளியிடப்பட்ட அந்த ADT 55 என்கிற நெல் ரகம் 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த நெல் ரகம் ஒரு ஹெக்டேரில் 6000 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். அடுத்து நமது வரிசையில் 6வது இடத்தில் ADT 47, 118 முதல் 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த நெல் ரகம் 6200 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது ஒரு ஹெக்டேரில். அடுத்ததாக நமது வரிசையில் 5வது இடத்தில் மகேந்திரா சீட்ஸ் கம்பெனியுடைய MBR 404, இந்த ரகம் 120 முதல் 125 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. மோட்டார் ரகம் ஒரு ஹெக்டேரில் 6200 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த ரகம் சாதாரணமாக பார்த்தா கூட நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ரகம். அடுத்து நமது வரிசையில் 4வது இடத்தில் ADT 37, 105 முதல் 110 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகத்தில் ஒரு ஹெக்டேரில் 6200 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. அடுத்து 3வது இடத்தில் AST 16, 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகம் ஒரு ஹெக்டேரில் 6300 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த ரகம் ஒரு சிறந்த ஒரு நல்ல மோட்டார் ரகம். ஆனால் நெல் நல்ல காய்ந்து விளைந்த பிறகு சாயக்கூடிய தன்மை இருக்கிறது. அடுத்து நமது வரிசையில் 2வது இடத்தில் கோ 51, கோ 51 110 முதல் 115 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகத்தில் ஒரு ஹெக்டேரில் 6500 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த ரகத்தை நாங்கள் பயிர் செய்யும் போது பிசான பருவத்தில் சாகுபடி செய்ததால் அதிக மகசூல் பெறவில்லை. குறுவையில் சாகுபடி செய்த விவசாயிகளிடம் தகவலை பெற்று அவர்கள் மகசூலை எடுத்ததை வைத்து இந்த ரகத்திற்கு நாங்கள் 2வது இடத்தில் அதை கொடுத்திருக்கிறோம். அடுத்து நமது வரிசையில் முதலாவதாக வரக்கூடியது நாம் பயிர் செய்த விதத்திலும் விவசாயிகளிடம் தகவலை திரட்டியதிலும் முதலாவது இடத்துக்கு வருவது வந்து டிபிஎஸ் 5. 118 முதல் 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய இந்த ரகம் 6500 கிலோவுக்கு மேல் மகசூலை கொடுக்கக்கூடியது. அதிகபட்சமாக 11,500 கிலோ வரை மகசூல் எடுத்துள்ள இந்த ரகம் மிக சிறப்பான ரகம். நமது வரிசையில் முதலாவது இடத்தில் டிபிஎஸ் 5 118 முதல் 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம் டிபிஎஸ் 5. நன்றி.